அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முந்திரி பருப்பை வச்சு kajukatli தான் ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது என் சன்னோட ரொம்ப ஃபேவரேட் ரெசிபி. அதனால் நான் வீட்டிலேயே ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் 250 கிராம் முந்திரி பருப்பு, 200 கிராம் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டான இருக்கும் இந்த மெஷர்மெண்ட்டு. இதே மெஷர்மெண்ட்லேயே பண்ணுங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்கிற 250 கிராம் முந்திரி பருப்பு ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டோட என் பையனும் நானும் சேர்ந்து செஞ்ச இந்த kajukatli நீங்களும் உங்கள் குட்டீஸோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பவுடர் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகரை ஒரு பேனில் நல்லா கரைய வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி இந்த சுகர் கரையிறதுக்கு மட்டும் ஊற்றி கரைச்சி இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இது கூட ஆட் பண்ணி நம்ம நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் கிண்டி விட்டுக்கிறலாம். கட்டி எதுவும் லைட்டாக உங்களுக்கு விழுந்தாலுமே இந்த மாதிரி ஸ்பேச்சுலா இல்லைனா கரண்டி எதையாவது ஒன்றை வச்சு நல்லா இந்த கட்டி எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டிங்கன்னா அது அந்த சுகர் சிரப்லேயே நல்லா கரைஞ்சிரும். இதுக்கு ஒரு பிஞ்ச் சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஸ்வீட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி என்ரிச் பண்ணி கொடுக்குறதுக்காண்டி நல்லா கையால் கையெடுக்காமல் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸாக நமக்கு வரும். கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல் ஃபயர் வச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நான் இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா நம்ம அல்வாம்லாம் செஞ்சு பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி இந்த பேஸ்ட் எல்லாம் நம்ம பேனில் ஒட்டாமல் நமக்கு வரும். அதுதான் நமக்கு பதம். நல்லா கை வச்சு இந்த எண்ணெய், இந்த கீயும் அந்த நம்ம போட்டிருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வரணும். இந்த அல்வா ஸ்டேஜுக்கு வரணும் நமக்கு. இதுதான் கரெக்டான பதம். இதுக்கு மேலே குக் பண்ணிட்டீங்கன்னா சொதப்பிடும். இதுதான் கரெக்டானது. இதோட எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஃபுல் ஃபயர் வச்சிடாதீங்க, ஏன்னா சீக்கிரமே ஒரு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கரெக்டான ஸ்டேஜ் இந்த மாதிரி இருக்கும் போதே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கீ தடவிட்டு அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா kajukatli paste, அதை வந்து இதோட போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கீ அந்த ஆட் பண்ணியிருக்கோம்ல அந்த கீ இந்த இதெல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா நம்ம இதை கையால் பண்ண முடியாது, ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ரொம்ப சுடும். அதனால தான் நான் கரண்டி வச்சு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு நம்ம எந்த பிளேட்டிங்கில் நமக்கு வச்சு கட் பண்ண போகிறோமோ அந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க.
நம்ம போட்டிருக்கிற நெய் எல்லாமே அப்படியே மேலே அப்படியே பொங்கி வரும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த நெய் எல்லாமே அந்த பர்ஃபி வந்து நல்லா உள்ளே ஊறிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. ஒரு மீடியம் ஹீட்டில் இருக்கும் போதே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏதோ ஒரு அளவுக்கு நான் kajukatli ஷேப் கொண்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வீட்டில் செஞ்சுருந்தனால எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் ஒரு ஷேப்க்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஓரளவுக்கு நல்லாவே வந்துடுச்சு ஷேப்புமே. லாஸ்ட்டில் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த நெய் எல்லாமே ஃபுல்லாக உள்ளே நல்லா உறிஞ்சிரும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்தோம்னா சூப்பரான kajukatli ரெடி. என்கிட்ட அந்த மேலே உள்ள சில்வர் பேப்பர் இல்லை, இருந்திருந்தாலுமே நான் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு இப்படி செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.